அனைவருக்கும் வணக்கம். பிரதோஷ காலம் என்பது சிவ வழிபாட்டிற்கு ஒரு உகந்த நேரம். ஒவ்வொரு மாதமும் இரண்டு பிரதோஷங்கள் வரும். மற்ற நாட்களில் சிவபெருமானை வழிபட தவறியவர்கள் கூட இந்த பிரதோஷ நாட்களில் வழிபட்டாலே போதும். மற்ற நாட்களில் ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்து நீங்க முடியும். இதுவரைக்கும் பிரதோஷ வழிபாட்டினை தவற விட்டவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பாக வரக்கூடியதுதான் சனி பிரதோஷம். மற்ற பிரதோஷ நாட்களில் நாம் வழிபடவில்லை என்றால் கூட சனி பிரதோஷத்தை நாம் தவறவிடவே கூடாது. பிரதோஷம் அன்று நாம் இந்த மூன்று பொருட்களை சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலமாக சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற கனவு நிறைவேறும், வேலை கிடைக்கும், கடன் தொல்லை தீரும். இது மகா பெரியவர் தன் பக்தர்களுக்கு அறிவுறுத்திய ஒரு எளிமையான பிரதோஷ வழிபாடாகும். பிரதோஷம் அன்று சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெறுவது மட்டுமல்லாமல் அவருடைய வாகனமாக இருக்கக்கூடிய நந்தி பகவானுக்கும் பலவிதமான அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு தீபாராதனை நடத்தப்படும். அந்த மாதிரி சமயங்களில் சிவ ஆலயங்களுக்கு நாம் இந்த மூன்று பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அந்த மூன்று முக்கியமான பொருட்களில் முதல் பொருளாக இருக்கக்கூடியது நார்த்தங்காய். இது பார்ப்பதற்கு எலும்பிச்சங்காயைப் போலவே இருக்கும், ஆனால் அளவு கொஞ்சம் பெரியதாக இருக்கும். அந்த நார்த்தங்காயை நாம் முடிந்த அளவிற்கு அல்லது ஒன்றாவது வாங்கி கொண்டு போய் கொடுத்தால் பரவாயில்லை. நந்தி பகவானுக்கு அபிஷேகம் நடக்கும்போது அந்த நார்த்தங்காயை கொண்டு போய் கொடுக்க வேண்டும். கோவிலில் நந்தி பகவானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய அர்ச்சகர் அதை இரண்டாக அறுத்து அதில் நந்தி தேவருக்கு அபிஷேகம் செய்வார். இது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இது நந்தி பகவானுக்குரிய ஒரு வழிபாடு. இரண்டாவதாக அதே பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு வெண் தாமரை மலரை வாங்கி கொடுக்க வேண்டும். அதாவது வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு தாமரை பூ. ஒருவேளை வெண் தாமரை பூ கிடைக்கவில்லை என்றால் நமக்கு என்ன தாமரை மலர் கிடைக்கின்றதோ அதை வைத்து கூட வழிபாடு செய்யலாம். ஆனால் தாமரை மலரை நாம் கண்டிப்பாக சிவபெருமானுக்கு பிரதோஷத்தின் போது வாங்கி கொடுக்க வேண்டும். இப்படி நார்த்தங்காயும் வெண் தாமரை மலரையும் பிரதோஷத்தின் போது நாம் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்தால் சொந்த வீடு கட்டுவதற்கும் அல்லது நிலம் வாங்கி போட்டு வீடு கட்ட முடியாமல் தடை ஏதும் ஏற்பட்டிருந்தால் அதை சரி செய்வதற்கும் இந்த இரண்டு வழிபாடு மிகவும் உபயோகமாக இருக்கும்.
மூன்றாவது முக்கியமான பொருள் என்னவென்றால் அது இளநீர். இந்த இளநீரை சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்காக வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லை என்றால் பிரதோஷத்தின் போது நந்தி தேவருக்கு அபிஷேகத்திற்காக வாங்கி கொடுக்கலாம். நம் வீட்டில் படித்து முடித்துவிட்டு வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என நினைப்பவர்கள் பிரதோஷத்தின் போது இளநீரை வாங்கி கொடுக்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த மூன்று பொருட்களுமே முக்கியமான பொருட்கள்தான். பொதுவாகவே சிவபெருமானை பிரதோஷத்தன்று வழிபடுவது என்பது சிறப்பு. அதுவும் சனிக்கிழமைகளில் வருகின்ற சனி பிரதோஷத்தன்று வழிபடுவது இன்னும் கூடுதல் சிறப்பு. அப்படிப்பட்ட சனி பிரதோஷத்தன்று நார்த்தங்காய், வெண்தாமரை, இளநீர் இந்த மூன்று பொருட்களையும் நாம் நம் கைகளாலேயே வாங்கி கொடுத்தாலே போதும். கண்டிப்பாக சொந்த வீடு கட்ட வேண்டும் என்கின்ற கனவும் நல்ல வேலையும் எவ்வளவு கடல் கடன் தொல்லை இருந்தாலும் அந்த கடன் தொல்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துவிடும் என்பது நம் மகா பெரியவர் கூறிய எளிமையான வழிபாட்டு முறையாகும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, ஸ்ரீ மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.